ஓகே டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கருவேப்பிலை துவையல் செட்டிநாடு முறைப்படி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இதுக்கு தேவையானவை வந்து ஒரு ஏழு கப்பு உலர்ந்த கருவேப்பிலை அதை எடுத்துக்கலாங்க. அப்புறம் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, அப்புறம் பெருங்காயத்தூள், புளி கொஞ்சம் ஊற வச்ச புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு, தேங்காய் ரெண்டு பத்தை, ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி பொடி பொடியாக வச்சுருக்குது, அப்புறம் மிளகா பொடி, அப்புறம் உப்பு எல்லாம் வேணுங்க. எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேங்க என்னென்ன எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு, அதை தயவு செய்து அதில் பார்த்துங்க. இப்போ இந்த தேங்காயை மிக்சியில் போட்டு துருவலாக அரைச்சிட்டாச்சுங்க. அடுப்பை பற்ற வச்சு வாணலியை வச்சாச்சுங்க. இப்போ எண்ணெயை ஊற்றிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகை போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கினோடனே இந்த தேங்காய் துரு துருவலை போட்டுக்கலாம். மிக்சியில் இருந்து எடுத்து தனியாக இந்த துருவலை போட்டுக்கலாம். மிக்சியில் மீதி இருந்த தேங்காய் அந்த தண்ணியை கழுவி அப்படியே ஊற்றி வச்சு போட்டுக்கலாம். அடுத்தது இந்த ஊற வச்ச புளி, ஊற வச்ச புளி தண்ணி அதில் ஊற்றிக்கலாம். புளியை சேர்த்து போட்டுக்கலாம். அதில் இது கொஞ்சம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க, கொஞ்சம் அரை டீஸ்பூன். ஆஸ் யூஸ்வல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேங்க, டிஸ்கிரிப்ஷனில் எல்லாத்தையும் கொடுத்துட்றேங்க. ப்ளீஸ் டிஸ்கிரிப்ஷனை பார்த்து எவ்வளோ குவான்டிட்டின்றதை எடுத்துங்க. இப்போ மிளகா பொடி போட்டுக்கலாங்க. இப்போ இந்த காய வச்ச கருவேப்பிலையை அதில் சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து எல்லாம் ஒன்றா ஃப்ரை பண்ணலாம். இப்போ இந்த அளவுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கலாங்க.
துவையலுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க, அளவு பார்த்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் வதக்கியாச்சுங்க. நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷம் வதக்கியாச்சு நல்லா. இதை அப்படியே ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா ஆறணுங்க, மிக்சியில் போடுறதுக்கு முன்னால் ஆற வச்சுட்டு எடுத்துக்கலாம். இப்போது இந்த துவையலை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்தாச்சுங்க. கருவேப்பிலை துவையல். இந்த கருவேப்பிலை துவையல் வந்து வயிற்று தொல்லைகளுக்கு ரொம்ப நல்லது. இதை வந்து அப்படியே சாதத்தில் போட்டு பசஞ்சு சாப்பிட்லாம், இல்லை வேறு சப்பாத்தி இட்லி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. டேஸ்ட் சாதாரண பொருட்கள் தான் சேர்த்தோம் நம்ம, ஆனால் இருந்தாலும் அவ்வளோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. சாதத்தில் போட்டு பசஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். Okay friends, thank you thank you very much for வாட்சிங். Thank you.